அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் திருஞானம் பாகம் ஒன்று, ஆன்ம ஒளியின் வெற்றிடம், அன்னை சாரதா தேவியின் மூலமாக இதை கொடுத்து அன்பாலயத்தின் மூலமாக வெளியிட்டிருக்காங்க. இந்த அன்பாலயம் அகத்திய மகரிஷிகளே குருவாக வீற்றிருக்கின்றார். அவருடன் பனிரெண்டு உயர் தெய்வங்களும் உறுதுணையாக இருந்து இந்த உலகத்திலே யுகமாற்ற பணிகள் நிகழ்த்துவதற்காக தற்பொழுது புவி இறங்கி செயலாற்ற உள்ளார்கள், செயலாற்றி கொண்டு இருக்கிறார்கள். அந்த வகையில் அன்னை சாரதை ஆகிய சரஸ்வதி தேவி இந்த திருஞானம் புக்கை வந்து வெளியிட்டு அதற்கான விளக்கங்களையும் பார்த்து கொண்டு வரோம். வருகின்ற முப்பதாம் தேதி பன்னிரெண்டு பன்னிரெண்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைய தினம் திருவண்ணாமலையில் வைத்து மிகப்பெரிய மகா சக்தி யாகம் ஒன்று நடத்துகிறாங்க. அந்த சக்தி யாகத்தில் விநாயகப் பெருமான் பன்னிரெண்டு உயர் தெய்வங்கள் முன்னிலையில் அவையெல்லாம் நடைபெற உள்ளது. மேலும் அந்த சக்தி யாகம்தான் திருவண்ணாமலையில் பல்வேறு இறை தன்மைகளின் ஒரு பிரம்மாண்ட ஆற்றல் தூண்கள் அமைய உள்ளது. அதற்கு மூல காரணமாக அமைவதும் மூல ஆதாரமாக அமைவது அந்த சக்தி யாகமே என்று அகஸ்திய பெருமான் சொல்லியுள்ளார்கள். ஸோ அதை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள அன்பாலயம் டாட் காம் என்ற இணையதளத்தில் போயிட்டு நீங்கள் பார்க்கலாம். அதை நான் சஸ் டிஸ்கிரிப்ஷனில் கூட கீழே அதனுடைய லிங்கை ஒன்றா போட்டு விட்றேன், பார்க்குறேங்க. இப்போ அன்னை வழங்கிய அத்தியாயம் எட்டிலிருந்து பார்க்கலாம். அன்னை சாரதா தேவியை போற்றி போற்றி. எவ்விதம் நேர்மறை அணுக்களின் வெற்றிடத்தில் உள்ள இருளினை நீக்குவது? மனிதர்கள் ஆற்றுகின்ற ஒவ்வொரு செயல்களும் வினை பதிவுகளாக உருமாறிவிடும். இருப்பினும் முற்பிறவிகளின் பதிவுகளை நேர்மறை அணுக்களின் மைய வெற்றிடத்தினை நிறைத்திட இயலும். அவற்றினை எவ்விதம் கண்டுணர்வது, எவ்விதம் நீக்குவது? பற்றுகளை முற்றிலுமாக நீக்கிட இயலுமா?
ஒரு மனிதன் தனது ஐம்புலன்களின் இயக்கத்தினை புறத்தினிலே குன்றச் செய்து விட்டால் இறை ஒளியின் தரிசனம் கிட்டும். முற்பிறவிகளின் வினைப்பதிவுகள் யாவும் நீங்கிட வேண்டுமெனில் ஐம்புலன்களையும் புறத்தினில் ஒடுக்கி அகத்திற்கு ஆற்றல்களை வழங்கிடவே பணிக்க வேண்டும். ஐம்புலன்களும் உள்முகமாய் குவிக்கப்பட்டால் அதனின்று எழுகின்ற ஒளியின் மூலம் இருளினை நீக்கிவிட இயலும். உணர்ந்து செயலாற்றிடல் வேண்டும். ஐம்புலன்களை ஒவ்வொன்றாய் உணர வேண்டும். உள்விழி பார்வையினை ஈர்த்து நேர்மறை அணுக்களின் இருள் சூழ்ந்த மைய வெற்றிடத்தினில் குவிக்க வேண்டும். இதற்கான அற்புத பயிற்சி நிலையினையும் அருளிடுவோம். மனிதர்கள் யாவரும் உணர்ந்து செயலாற்றினால் மிகுந்த பலன் பெறுவர். அனைவரும் இருள் சூழ்ந்த பகுதியில் அமர்ந்து தியானிக்கலாம். அன்றி இரு விழிகளையும் மூடிய நிலையிலும் தியானிக்கலாம். அடர் வண்ணத்தில் அல்லது கருமை நிறம் கொண்டு ஒரு துணியினை இரு விழிகளில் பொருத்தி புற ஒளியினை முற்றிலும் தவிர்க்கும் செயலினையும் ஏற்றிடலாம். இரு விழிகளும் அழுத்தமாய் மூடப்பட்டால் அகத்திலும் புறத்திலும் இருளே சூழ்ந்திருக்கும். இரு செவிகளும் எந்த ஓர் ஓசையினும் செவி மடுத்திடாத நிலையில் ஆழ்ந்த இருளினுள் எண்ணங்களை முழுமையாக உட்செலுத்திடல் வேண்டும். இயன்றால் இரு செவித்துவாரங்களை அடைத்தும் செயல் புரியலாம். சுவாசக் காற்றினை உள்ளடக்கி ஐம்புலன்களின் தன்மையினையும் உட்செலுத்தியே செயல்புரிய வேண்டும். ஐம்புலன்களும் புறத்தினில் அடக்கம் காண வேண்டும். எண்ணங்கள் எனும் பதிவுகள் அத்தருணத்தில் அதிகரிப்பதனை நன்கு உணரலாம். ஐம்புலன்கள் அடங்கினால் உள்நின்றிடும் பதிவுகள் யாவுமே வெளிப்படத் துவங்கிடும். அனைவரும் இருள் சூழ்ந்த பகுதியில் ஆழ்ந்து நோக்கிட பல்வேறு எண்ணங்கள் வெளித்தோன்றுவதனை உணரலாம். உதிக்கின்ற எண்ணங்களின் தன்மையினை ஆராய்ந்திடாது அவற்றை மெல்லனவே வெளியேற்றிவிட முனைதல் வேண்டும். எத்தகைய எண்ணங்கள் உதிக்கின்றது என்பதனை ஆராய்ந்திடாது அவற்றை வெளியேற்றிடவே முனைந்து செயல்புரிய வேண்டும். மனிதர்கள் அனைவருக்கும் நேர்மறை அணுக்களின் மைய வெற்றிடம் என்பது பதிவுகளால் நிறைக்கப்பட்டு இருளினால் சூழப்பட்டிருக்கும். எனினும் சுயம் உணரத் துவங்கினால் மனிதர்கள் யாவரும் தேவர்களாகவும் ரிஷிகளாகவும் உயரலாம். இறுதியில் தெய்வமாகவும் ஒளிரலாம். இருள் விலகினால் தெய்வ நிலை சித்திக்கும். பல காலங்கள் தொடர் செயலால் ஏற்றப்படும் ஐம்புலன்களின் அடக்கம் என்பது வெற்றிட இருளினை நீக்கி இறை ஒளியினையும் உணர்த்திடும். முற்பிறவி கர்ம வினை பதிவுகளை ஐம்புலன்களின் அடக்கத்தின் மூலமே எளிதாய் நீக்கிவிட இயலும். இயங்கா தன்மையினை ஏற்றிப் பயின்றால் ஒளியின் பூரணத்தன்மையும் வெளிப்படும். நேர்மறை அணுக்களின் மைய வெற்றிட ஒளி பெருகினால் பூர்வ பிறவிகளின் கர்ம கணக்குகள் யாவும் நீக்கப்படும். மேலும் ஆழ்ந்த அமைதியும் இறைத்தன்மையான ஒளியும் பெருகிடும். இவ்விதம் ஐம்புலன்களை உள்ளடக்கம் காண்கையில் நிகழ்கின்ற நிகழ்வுகளின் அறிவியல் பூர்வ விளக்கங்களையும் அறிய வேண்டும். ஐம்புலன்களையும் அடக்கி உள்முகமாய் பயணித்து இருளினை கண்ட பின்னர் பதிவுகள் நீங்கி ஒளி பிறக்கும். எவ்விதம் சாத்தியமாகும்? ஐம்புலன்களை புறத்தினில் கட்டுறுத்தினால் பஞ்சபூத மூலக்கூறுகள் யாவும் புறத்திலிருந்து அகமாகிய உள்மூலைக்கு பயணப்பட இயலாது. நீரின் மூலக்கூறுகள் யாவும் அறிவு அணுக்களில் உள்ள பதிவுகளான மென்பொருள்களுக்கு உணவாக உருமாறிடும். அவற்றை புறத்தினிலே தடை செய்திட்டால் புரத மென்பொருட்கள் வலுவிழக்கும். நில மூலக்கூறுகள், நீர் மூலக்கூறுகள் மற்றும் வாயு மூலக்கூறுகள் ஆகிய அனைத்துமே பதிவுகளாய் விளங்குகின்ற மென்பொருள்களுக்கு எரிபொருளினை வழங்கிடும் என்பதனை கொண் தன் வழங்கிடும் தன்மை கொண்டது. ஐம்புலன்களும் அடக்கம் கண்டால் பதிவுகளான மென்பொருட்கள் யாவும் உணவின்றி சுருங்கத் துவங்கிவிடும். உடன் அவையாவும் எரிபொருளினை நாடியே செயல் புரிய துவங்கிடும். அறிவு அணுக்களோ அன்றி நேர்மறை அணுக்களோ மென்பொருட்களுக்கு எரிபொருளினை அருளிவிட இயலாது. ஆன்ம ஒளி என்பதோ மென்பொருட்களை உருக்கி அழித்து விடவே உதவிடும். எனில் ஐம்புலன்கள் அடை அடங்கினால் எவ்விதம் மென்பொருட்கள் எரிபொருளினை பெற்றிட இயலும் என்றே அறிந்திடுக. மென்பொருட்கள் யாவும் நேர்மறை அணுவின் மைய வெற்றிடத்தில் வீற்றிருக்கும் முற்பிறவிகளின் பதிவுகளாகிய மென்பொருட்களில் உள்ள பஞ்சபூத மூலக்கூறுகளை ஈர்த்தே பெற்றுவிட துவங்கிடும். ஒரு மென்பொருள் என்பது புரத ஆற்றலால் நிறைந்தது. புரத ஆற்றலில் பஞ்சபூத மூலக்கூறுகளுமே உள்ளடங்கி இருக்கும்.
எனில் உட்புதைந்த முற்பிறவி வினைப்பதிவுகளாகிய புரத மென்பொருட்களில் உள்ள பஞ்சபூத மூலக்கூறுகளை புறத்தினில் உள்ள அறிவு அணுக்களின் பதிவுகளான புரத மென்பொருட்கள் ஈர்த்தே பெற்றுவிட முனைந்திடும். உடன் முற்பிறவி பதிவுகளாவும் தனது சேமிப்புற்ற பஞ்சபூத மூலக்கூறுகளை இழந்து தளர்வுற்று வெளித்தோன்றியே அழிந்துவிடவும் முற்படும். எரிபொருள் இன்றி எந்த ஓர் அணுவும் அதன் பதிவுகளும் இயங்கிவிட இயலாது. பதிவுகளாகவும் கர்ம வினைகளாகவும் திகழ்பவை யாவுமே மென்பொருட்கள் எனும் வடிவினை ஏற்றிடும். அவையாவும் பஞ்சபூத மூலக்கூறுகளை மாத்திரமே உணவாக ஏற்க இயலும். புறத்தினில் ஐம்புலன்களின் மூலம் உள்ளேற்கப்படும் பஞ்சபூத மூலக்கூறுகள் மாத்திரமே மென்பொருள்களாகிய பதிவுகளுக்கு உணவளிக்க இயலும். ஒற்றை அணுவோ அன்றி ஆன்ம ஒளியோ மென்பொருட்களை உருக்கி கரைத்து அழித்திடவே முற்படும். அன்றி உணவு எனும் எரிபொருளினை அளித்து பாதுகாத்திட முனைந்திடாது. ஒரு தினமதிலே உள்ள அறுபது நாழிகை நேரம்தனிலே ஐம்புலன்களும் ஏற்கின்ற பஞ்சபூத மூலக்கூறுகள் யாவும் அறிவு அணுக்களில் பதிந்துள்ள மென்பொருட்களின் இயக்கத்திற்கு மாத்திரமே பயனுறுத்தப்படும். எஞ்சிய எரிபொருட்கள் யாவும் நேர்மறை அணுக்களின் மைய வெற்றிடத்தில் உள்ள முற்பிறவியின் பதிவுகளை ஏற்றுள்ள மென்பொருட்களுக்கு அருளப்படும். எத்தருணங்களிலெல்லாம் ஐம்புலன்களும் அடங்கி பஞ்சபூத மூலக்கூறுகள் எனும் எரிபொருட்கள் யாவும் ஏற்கப்படாத நிலை உருவாகுகின்றதோ அத்தருணங்களிலெல்லாம் நேர்மறை அணுக்களின் வெற்றிடத்திலிருந்து மீண்டும் எரிபொருட்கள் இடம் மாற்றம் செய்யப்படும். கர்ம வினைப்பதிவுகள் யாவும் முற்பிறவிகளின் செயல்களினால் உருவாகி நேர்மறை அணுக்களின் மைய வெற்றிடத்தில் நிலை கொண்டிருப்பின் அனைவரும் அற்புத தியான நிலையினை ஏற்க வேண்டும். ஐம்புலன்களையும் அடக்கி எண்ணங்களை குவித்து நேர்மறை அணுக்களின் மைய வெற்றிடத்திற்கு செல்வதாக கட்டளையிட்டு காண வேண்டும். பஞ்சபூத மூலக்கூறுகளையும் புறக்கணித்தால் உடன் முற்பிறவி பதிவுகளிலிருந்து ஆற்றல்கள் எனும் எரிபொருட்களாக சேமிப்புற்றுள்ள மூலக்கூறுகள் யாவும் உருகி வெளித்தோன்றி அறிவு அணுக்களில் பதிந்துள்ள மென்பொருட்களுக்கு உணவாக மாறிவிடும். ஒரு மனிதன் ஒரு செயலை நிறைவேற்றுவதாக உறுதி கொண்ட பின்னர் அப்பதிவுகள் மாத்திரமே அறிவினை இயக்கி அச்செயல் நிறைவேறிட துணை புரியும். ஒரு நிர்ணயம் நிறைவேறிட வேண்டுமெனில் அதன் பதிவுகளுக்கு தொடர் எரிபொருளானது சென்றடைய வேண்டும். ஒரு மனிதன் தவறான நிர்ணயம் ஒன்றினை ஏற்றுவிட்டால் உடன் அதனை எளிதாக நீக்கிடவும் இயலும். இருப்பினும் தனது நிர்ணயம் என்பது தவறானது என்பதனை உணர வேண்டும்.
உள் ஏற்றிட்ட ஓர் நிர்ணயத்தை அழிக்க வேண்டுமெனில் மென்பொருட்களுக்கு உணவளிப்பதனை நிறுத்த வேண்டும். தொடர் செயலாக ஓரிரு தினங்களுக்கோ அன்றி ஓரிரு திங்களுக்கோ ஐம்புலன்களையும் இயன்ற அளவு கட்டுறுத்தினால் உடன் ஏற்றிட்ட நிர்ணயம் என்பதும் அழிவுறும். பதிவுகளாக அமர்ந்துள்ள மென்பொருட்கள் யாவும் பஞ்சபூத மூலக்கூறுகள் எனும் எரிபொருட்களின் பற்றாக்குறை நிகழ்ந்திட்டால் உடன் தனது பசைத்தன்மையினை இழந்துவிடும். மேலும் அறிவு அணுக்களில் இருந்தும் விடுபடும். மனிதர்கள் இவ்விதமே தனது பதிவுகளை நீக்கி நிர்ணயங்களையும் மாற்றியே அமைத்திடலாம். முற்பிறவி நிர்ணயங்கள் எனப்படும் பதிவுகளையும் இவ்விதமே துறக்க இயலும். பஞ்சபூத மூலக்கூறுகளை ஏற்காது ஐம்புலன்களையும் அடக்கியே ஆண்டிடும் முன்னர் கட்டளை ஒன்றினை ஏற்றிடல் வேண்டும். தனது எந்த ஒரு நிர்ணயமானது மாற்றப்படல் வேண்டும் என்பதனை உணர்ந்து ஏற்று கட்டளையிட்டு செயல்புரிய வேண்டும். முற்பிறவிகளின் வினைப்பதிவுகளையும் இவ்விதமே நீக்கிடலாம். எந்த ஒரு துன்பமோ அன்றி இன்பமோ முற்பிறவி வினைகளின் மூலம் அதீதமாய் வெளிப்படுகின்றதோ அவற்றிலேயே எண்ணத்தில் நிலைநிறுத்தி ஆழ்ந்து தியானித்து கட்டளைகளை பிறப்பித்து ஐம்புலன்களை அடக்கி பஞ்சபூத மூலக்கூறுகளை எரிபொருட்களாக உட்செலுத்திட முனைந்திடாது செயல்புரிந்தால் அனைத்து வினைப்பதிவுகளும் எளிதாய் நீங்கிவிடும். சூட்சமங்களை உணர்ந்து செயலாற்றுவதே மிக உயரிய ஞானமாகும். தொடர்கின்ற அத்தியாயம்தனிலே நேர்மறை அணுக்களின் வெற்றிடத்திலிருந்து வினைப்பதிவுகள் யாவும் நீங்கினால் எவ்விதம் இருளானது விலகி ஒளி பெருகும் என்பதனை தெளிவுறவே உணர்ந்திடலாம். நேர்மறை அணுக்களின் மைய வெற்றிடம் ஒளியினால் நிறைந்தால் எவ்விதம் இறை உணர்வு பெருகும் என்றும் எவ்விதம் இறை ஒளியினால் மனிதர்கள் இயக்கப்படுவார்கள் என்றும் பூரணமாய் உணர்ந்திடலாம். ஆன்ம ஒளி என்பது உருகிய ரசமாகவும் ஒளியாகவும் பெருகினால் அற்புத விளைவுகள் நிகழும். மனிதர்களும் தெய்வங்களாக உருமாறிடலாம். உணர்வு நிலைகளில் ஏற்க கடவது. வாழ்த்துகின்றேன். இந்த எட்டாவது அத்தியாயத்தில் அன்னை அவர்கள் எப்படி கர்ம வினைகளை நேர்மறை அணுக்கள் என்று சொல்லக்கூடிய இந்த புரோட்டானில் பதிந்துள்ள வினைப்பகுதிகளை எப்படி நீக்கலாம், இப்பிறவியில் நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எதுவுமே அங்கே போய் சேராது. நாம் எப்போ இறக்கின்றோமோ அப்போ தான் அந்த புரோட்டானில் சுருக்கி மையத்தில் சென்று சேர்ந்துடும். இதெல்லாம் முற்பிறவிகளில் பதிந்துள்ள பதிவுகளே புரோட்டானில் இப்போதைக்கு இருக்கும் நேர்மறை அணுக்களில். அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு வேற சொல்கிறாங்க.
எவ்விதம் நீக்குவது? பற்றுகளை முற்றிலுமாக நீக்கிவிட இயலுமா? பற்றுனாக ஆசை. ஒரு மனிதனானவன் தனது ஐம்புலன்களின் இயக்கத்தினை புறத்திலே குன்றச் செய்து விட் செய்து செய்யணும். அப்போ தான் இறை தரிசனம் கிட்டும். நம்ம வந்து வெளியில் ஐம்புலன்களின் மூலமாக பார்க்கறது, எந்த நேரமும் செல்லு பார்த்துட்டே இருக்கோம். அதே மாதிரி ஏதாச்சும் ஒன்று நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும், பாட்டு கேட்கணும் அப்படின்னு பார்த்துட்டே இருக்கிறோம். ஏதாச்சும் நல்ல மனம் வந்துக்கிட்டே இருந்தால் நல்லா இருக்கணும், சென்ட்டெல்லாம் யூஸ் பண்ணுறோம். சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்னு அதுவும் ஆசைப்பட்டுட்டே இருக்கோம். அப்புறம் உடம்புல நல்ல ஒரு உணர்வுகள் ஏற்பட வேண்டும் சொல்லிட்டு ஒரு வெப்பமாக இருந்ததுனாக்கா அதை தணித்து கொள்ளக்கூடியதும், இல்லை ரொம்ப குளிர்ச்சியாக இருந்தாக்கா அதுக்கு இந்த புறத்தின் தோள்களுக்கு சூட்டை உண்டாக்குவதும், இப்படியாக நம்மளுடைய ஐம்புலன்களிலேயே நம்மளுடைய செயல்களை செய்து இருந்தாக்கா இறை ஒளி தரிசனம் காண முடியாது. இதில் எல்லாத்தையுமே குன்றச் செய்து வேண்டும். புறத்தினிலே இந்த ஐம்புலன்களுடைய இயக்கத்தை நிறுத்த நிறுத்த வேண்டும். நிறுத்தினா தான் முற்பிறவிகளின் வினைப்பதிவுகளையாகும் நீங்கிட வேண்டும் என்று நினைத்து ஐம்புலன்களையும் புறத்தினில் ஒடுக்க வேண்டும். அப்படி ஒடுக்கி அகத்திற்கு ஆற்றல்களை வழங்க நம்ம பணிக்க வேண்டும். பணிக்கனாக்கா ஒரு கட்டளை கொடுக்க வேண்டும். ஐம்புலன்களும் உள்முகமாய் குவிக்கப்பட்டால் அதனின்று எழுகின்ற ஒளியின் மூலம் இருளினை நீக்கிவிட இயலும். உணர்ந்து செயலாற்றின் செயலாற்றிடல் வேண்டும். ஐம்புலன்களை ஒவ்வொன்றாய் உணர வேண்டும். உள்விழி பார்வினை ஈர்த்து நேர்மறை அணுக்களின் இருள் சூழ்ந்த மைய வெற்றிடத்தினில் குவிக்க வேண்டும். முதல்ல ஐம்புலன்களையும் நம்ம ஒவ்வொன்றாக உணர வேண்டும். அதில் கண்ணை கண்ணை நல்லா பார்த்துட்டு நல்லா உணர்வு மூலமாக அதை நல்லா உணர்ந்து நம்ம கண்களை கற்பனையிலேயோ இல்லை கண்ணை மூடிட்டு அந்த கண்ணை நல்லா பார்க்கணும். மனக்கண்ணாக பார்க்கணும். அப்புறம் காதுகளையும் நன்றாக நம்ம உணரணும். செவி, மூக்கு, அப்புறம் வாய், இந்த பரு உடல் முழுவதும் இப்படி ஐம்புலன்களையும் நன்றாக உணர்ந்து அதை உள் விழிப்பார்வை அப்படின்னு சொல்லக்கூடிய மனக்கண்களின் மூலமாக அதையெல்லாம் நன்கு உணர வேண்டும்.
பிறகு அந்த மனத்தின் கண், அதாவது உள் விழி பார்வை என்று சொல்லக்கூடிய அந்த மனதின் ஆற்றலை நேர்மறை அணுக்களில் உள்ள இருள் சூழ்ந்த மைய வெற்றிடத்தில் குவிக்க வேண்டும். இது எல்லாத்தையுமே ஒரு கற்பனையிலேயே அங்கே சென்று சேர்ற மாதிரி ஒரு புரோட்டானில் மத்திய பகுதியில் இருள் சூழ்ந்துள்ளது, அங்கே நம்மளுடைய நினைவுகளை செலுத்த வேண்டும். அதுக்கு வந்து ஒரு பயிற்சியும் அன்னை அவங்க கொடுக்குறாங்க. என்ன சொல்கிறாங்கனாக்கா, அனைவரும் இருள் சூழ்ந்த பகுதியில் அமர்ந்து தியானிக்கலாம். அன்று இரு விழிகளையும் மூடிய நிலையில் தியானிக்கலாம். அப்படி இல்லைனாக்கா அடர் வண்ணத்தில் அல்லது கரும நிறம் கொண்டு ஒரு துணியினை இரு விழிகளில் பொருத்தி புற ஒளியினை முற்றிலும் தவிர்க்கும் செயலினையும் ஏற்றலாம். இரு விழிகளையும் அழுத்தமாய் மூடப்பட்டால் அகத்திலும் புறத்திலும் இருளே சூழ்ந்திருக்கும். அதே மாதிரி இரு செவிகளும் ஓசையினை செவிமடுத்தாத நிலையில் அதை செவியை அடைச்சும் செயல்படலாம். அப்புறம் ஆழ்ந்த இருளினுள் எண்ணங்களை முழுமையாக உட்செலுத்திடல் வேண்டும். அப்போ நம்ம கண்ணை மூடினாலே உள்ள இருள் தான் தன்மை தான் தெரியும். அந்த இருளையே நினைத்து நம்ம ஆழ்ந்து தியானித்திட முயன்றிடல் வேண்டும். அப்பொழுது சுவாச காற்றினை உள்ளடக்கி ஐம்புலன்களின் தன்மையினையும் உட்செலுத்திய செயல்புரிய வேண்டும். ஐம்புலன்களும் புறத்தினில் அடக்கம் காண வேண்டும். இப்படி கண், காது, மூக்கு, வாய் எந்த நேரமும் சாப்பிட்டுட்டேவும் இருக்கக்கூடாது. அப்படி சாப்பிட்டுட்டே இருந்தாக்கா என்ன ஆகுனாக்கா, அந்த புரோட்டான் அணுவின் மையப்பகுதியில் உள்ள மென்பொருள் என்பது சாஃப்ட்வேர். சாஃப்ட்வேர்னாக்கா கர்ம வினை பதிவுகள் பதிந்துள்ள அது சாஃப்ட்வேர் மூலயமா தான் எல்லா பொருட்களுமே இப்போ இயங்குவது. எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும். அதனால் நம்மளுடைய முற்பிறவிகளின் வினைப்பதிவுகள் மூலமாக இந்த பிறவி எடுத்து இப்பொழுது நம்ம செய்யக்கூடிய செயல்கள். அப்போ இந்த பிறவியில் அதை உணர்ந்து நம்ம நற்செயல்கள் செய்வது அல்லது தியானம் போன்ற பயிற்சிகளை செய்து ஐம்புலன்களையும் அடக்கம் காண வேண்டும். எண்ணங்கள் எனும் பதிவுகள் அத்தருணத்தில் அதிகரிப்பதனை நன்கு உணரலாம். ஐம்புலன்கள் அடங்கினால் உள்ளின்றிடும் பதிவுகள் யாவுமே வெளிப்படத் துவங்கிடும். இப்படி நம்ம ஐந்து புலன்களின் செயல்களை வெளியில் நம்ம எதுவும் செய்யாமல் உள் முகமாக இருக்கும் பொழுது அதிகப்படியான எண்ண அலைகள் தோன்றும். சிலரால் உட்காந்து கண்ணை மூடவே முடியாது, அந்த அளவுக்கு உட்கார விடாமல் அளவிற்கு பல்வேறு எண்ணங்கள் வெளிவந்து கொண்டே இருக்கும். நீ ஏன் உக்காந்துட்டு இருக்கிற இந்த மாதிரிலாம், அதை போய் பாரு, டிவி பாரு, செல்லை பாரு, யார்கிட்டயாச்சும் பேசு, ஏதாச்சும் சாப்பிடு அப்படின்னு நம்மளை உட்கார விடாமல் அந்த எண்ண அலைகள் பீறிட்டு கொண்டு வெளிவரும். அந்த எண்ணங்களோடு நம்ம எந்த விதமான போராட்டமுமின்றி அதை நீங்கள் எப்படி உக்காந்து ஒரு டிவியை பார்க்குறீங்களோ அந்த மாதிரி அந்த எண்ண எண்ணங்களை சாதாரணமான ஒரு ஒரு படக்காட்சி காண்பது போன்று அந்த எண்ணங்களை கண்காணிக்க வேண்டும். அல்லது ஒரு பாட்டு கேட்கிற மாதிரி அதை எல்லாத்தையும் கேட்க வேண்டும். அந்த எண்ணங்களுக்கு நம்ம மதிப்பு கொடுத்து அதை எழுந்திரிச்சு உடனே அப்படி போயிட்டாக்கா அந்த கர்ம வினை பதிவுகளை நம்மளால் குறைக்க முடியாது. அதனால் அது என்ன வருதோ அப்படின்னு சொல்லிட்டு கவனித்து கொண்டே படத்தை பார்க்குற மாதிரி பார்க்க வேண்டியதான். அதை எண்ணங்களை என்ன விதமான தடையும் இல்லாமல் அதை மெல்லனவே வெளியேற்றிவிட முனைதல் வேண்டும். எத்தகைய எண்ணங்கள் உதிக்கின்றது என்பதை, இந்த எண்ணெய் எப்படி, ஐயோ ஒரு தவறான எண்ணங்கள் உதிச்சு இது ஏன் உதிச்சுதுன்னா அப்படின்னு நம்ம ஆராய்ச்சிலாம் பண்ண தேவையில்ல. அவற்றை வெளியேற்றிடவே செய்த முனைய வேண்டும். மனிதர்கள் அனைவருக்கும் நேர்மறை அணுக்களின் மைய வெற்றிடம் என்பது பதிவுகளால் நிறைக்கப்பட்டு இருளினால் சூழப்பட்டிருக்கும். எல்லா மனிதர்களுக்குமே நேர்மறை அணுக்களுடைய மையப்பகுதியில் அந்த வெற்றிடத்தில் முற்பிறவிகளின் பதிவுகள் சூழ்ந்துள்ளும். அதனால் அது இருளால் சூழப்பட்டிருக்கும். எனினும் சுயம் உணரத் துவங்கினால் மனிதர்கள் யாவரும் தேவர்களாகவும் ரிஷிகளாகவும் உயரலாம். இறுதியில் தெய்வமாகவும் ஒளிரலாம். இருள் விலகினால் தெய்வ நிலை சித்திக்கும். இதை வந்து பல காலங்கள் தொடர் செயலால் ஏற்றப்படும் ஐம்புலன்களின் அடக்கம் என்பது வெற்றிட இருளினை நீக்கி இறை ஒளியினையும் உணர்த்திடும். உடனே நான் இப்போ தான் உக்காந்தேன், எனக்கு எதுவும் கிடைக்கல, சித்திக்க மாட்டேங்குது, எந்த ஒரு தன்மையும் இல்லைன்னுலாம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு பதிவுகள் இப்போ செய்யக்கூடிய இந்த பிறவியில் செய்யக்கூடிய பதிவுகள், முற்பிறவிகள் செய்த பதிவுகள் அனைத்தும் முற்பிறவினாக ஒரு பிறவியோ அது எத்தனை பிறவியோ தெரியாது, எல்லா பதிவுகளும் அங்கே சுருக்கி ஒரு புள்ளியாக வைத்திருந்து அது மீண்டும் இந்த தியானம் பண்ணும்போது விரிந்து படக்காட்சிகளாக வெளிவரும். அதனால் உடனே எனக்கு சித்திக்கலன்னு சொல்லிட்டு அது செய்யக்கூடாது. பல கால தொடர் செயலாய் ஏற்றப்படும் ஐம்புலன்களின் அடக்கத்தினால் வெற்றி வெற்றி பெற்றிட இயலும்.
ஒளியின் பூரணத்தன்மையும் வெளிப்படும். நேர்மறை அணுக்களின் மைய வெற்றிட ஒளி பெருகினால் பூர்வ பிறவிகளின் கர்ம கணக்குகள் யாவும் நீக்கப்படும். மேலும் ஆழ்ந்த அமைதியும் இறை தன்மையான ஒளியும் பெருகிடும். ஸோ இப்படியாக நம்ம அந்த பதிவுகளுக்கு நம்ம நீக்குவதற்கு முயற்சி எடுக்க வேண்டும். அப்போ தான் நம்ம வந்து என் தலைவிதி என்ற சொல்லக்கூடிய சொல்லிலிருந்து நம்ம நம்மளை மாற்றிக்கொள்ள மாற்றி அமைத்து கொள்ள முடியும். நம்ம ஏழையாகவே இருக்கணுமா, இல்லை நம்ம இன்னும் துன்பத்திலேயே இருக்கணுமா, இப்படிலாம் நீங்கள் என் தலைவிதியே நினச்சிட்டு இருக்க தேவையில்லை. அங்கே உட்காந்து அதையெல்லாம் கவனிச்சாக்க மாற்றம் அடையும். அப்புறம் நம்ம ஒரு சரியான ஒரு ஆசையை நிர்ணயம் கொண்டும் பொழுது அப்போ இந்த பிறவியில் நல்ல செயல்களை செய்வதற்கான தீர்மானத்தை நாம் உருவாக்கி அதை செயல்படுத்தும் பொழுது எல்லாம் சரியாக அமையும். இல்லைனாக்கா எல்லாம் இறைவனுடைய ஆற்றலால் சரியாக நடைபெறுகின்றது என்பதை உணர்ந்து அப்படி செய்தாலும் நம்ம இறைநிலையோடு கலக்கக்கூடிய தன்மையும் சரணாகதம் அடைந்தாலும் அதை வந்து நிறைவேற்றிவிடும். இப்படியாக இந்த பயிற்சியில் சொல்கிறாங்க. ஸோ மீண்டும் அடுத்த பதிவிலே பார்க்கலாம். நன்றி.